Hi everybody, கேரளாவில் அற்புதம் அதிசயம். கூலிப்பட டிக்கெட் புக்கிங்கில் கேட்டை உடைத்துக் கொண்டு ஓடிய கட்டுக்கடங்காத கூட்டம் மற்றும் ஓவர்சீஸில் புஷ்பா டூவின் வசூல் சாதனையை முறியடித்த கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
நன்றி.
கேரளாவில் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் டிக்கெட் புக்கிங்ல மிரட்டலான ரெக்கார்டு படைச்சுக்கிட்டு வருது. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா ஒரு எழுபது கேக்கு மேல தாண்டி போயிட்டே இருக்கு. இது எவ்வளவு போய் நிற்கும் அப்படின்னு தெரியல. இன்னைக்கு ஒரு நாள்லயே எத்தனை லட்சம் டிக்கெட் விற்பனை ஆகும் தெரியல. அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு கூட்டம் கட்டுக்கடங்காம கேட்ட அப்படியே தள்ளி விட்டு அப்படி கூட்ட நெரிச்சல்ல ஓடி வந்து அந்த லைன்ல நின்று டிக்கெட் எடுக்கும் அந்த காட்சியை பார்க்கல அற்புதமா இருக்குங்க. இப்ப எல்லாம் வந்து ஆன்லைன்ல டிக்கெட் வந்துருச்சு. ஆனாலும் சில ஏரியாவில், அதாவது கிராமத்து சைட்லாம் பாத்தீங்கன்னா, அங்கெல்லாம் வில்லேஜ் சைட்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அவங்க நேரடியாக போய் டிக்கெட் புக் பண்றாங்க. அது இப்போ காலகட்டத்துல இல்ல, அவ்வளவு ரஷ்லாம் போறது இல்ல சினிமா தேட்டருக்கு. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு அற்புதம் அதிசயம் நடந்திருக்குங்க. இதை பாருங்க, அது இன்னும் அஞ்சாறு நாட்கள் இருக்கு படம் வர்றதுக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்றதுக்கு கேட்டை உடைச்சிக்கிட்டு ஓடி வரும் இந்த காட்சியை பாருங்க. இது எங்கனாக்கா திருச்சூர், கேரளாவில திருச்சூர்ல ராகம் என்ற திரையரங்கு அப்படின்னு அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க போய் பாக்கணும்னா பாருங்க, இல்ல உங்களுக்கு வேணும்னா அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன். இதெல்லாம் கண்குள்ளா காட்சியா இருக்குங்க. இந்த ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியேட்டருக்கு முன்னாடி தொங்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு கனவாவே ஆயிடுச்சு. இப்போ அதெல்லாம் நினைவா பார்க்கக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சியான தருணமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஓவர்சீஸ்ல மரணமாஸ் காட்டிட்டு வருது, உங்களுக்கே தெரியும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ பிரீமியர் ஷோ யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் டிக்கெட்டு புக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியாவிலையும் ஐம்பத்தஞ்சாயிரம் டிக்கெட்டுக்கு மேல புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியா இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா யூஏஇல ஒரே ஒரு அந்த சென்டர் தான் டிக்கெட் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு ஷோங்க, ஐம்பத்தி ரெண்டு ஷோவும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லுங்க அப்படின்ற அந்த தகவல் வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா twenty four hundred ticket sold out அப்படின்னு சொல்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா புஷ்பா டூ புஷ்பா டூ ஆயிரத்தி எட்நூறு கோடி வசூல் பண்ணிச்சுல்ல, யூஏல பாத்தீங்கன்னா அந்த ரெக்கார்டை முறியடிச்சிருக்காரு கூலி. ஆமாங்க, புஷ்பா டூ பாத்தீங்கன்னா ரெண்டு நாள்ல வெறும் எட்நூறு, அதாவது eight hundred eight hundred ticket மட்டும்தான் அங்க விற்பனை ஆனது. ஆனா இங்க ஓபன் பண்ண அஞ்சு மணி நேரத்திலே பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹண்ட்ரட் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு சாத்தியம்? இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். புஷ்பா டூ ரெக்கார்டையும் முறியடிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது போல நிறைய தகவல் உங்களை தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. அப்பதான் சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அப்டேட் உங்களை தேடி வரும். அடுத்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.